டைம் வேற ஆச்சே. என்ன இவ்வளோ இன்னும் ஆளை காணோம். கால் பண்ணிட்டாங்களே. ஹலோ.
ஏய், இன்னும் கிளம்பலையா நீங்கள்?
Yeah almost ready. இன்னும் 10 மினிட்ஸில் வீட்டிலேருந்து கிளம்பிடுவோம்.
சரி ஓகே, நிகிலா வரால,
ம், வரா, அவளுக்கு தான் வெயிட்டிங்.
சீக்கிரம் வந்துருங்க.
நாங்கள் அங்கே ரீச் ஆகிட்டு கால் பண்ணுறோம்.
Okay bye.
ம்.
போலாமா?
என்னடி கோலம் அது?
ஏங்க நல்லா தானே இருக்கு? நான் அழகா இருக்கேனா? அப்புறம் எனக்கு ஒரு பேரை பார்த்துருக்கேன்னு சொன்னீங்களே, அவரு பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாரு?
நல்லா மாரியம்மன் கோவிலுக்கு கூழ் ஊத்துற மாதிரி வந்து நின்றுட்டு உனக்கு பேர் வேற கேக்குதா? என் கண்ணு முன்னாடி நிக்காத போ. பார்ட்டியே போச்சு, சொதப்பிட்டாலே.
இந்தாங்க மஹிமா மிட்டாய்.
ஹே சாக்லேட், thank you.
என்னங்க மிட்டாய் கொடுத்தா எதுக்குன்னு கூட கேட்க மாட்டீங்களா?
எதுக்கு?
எனக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்க.
ஹே சொல்லவே இல்ல. Happy birthday Nikhila.
நன்றிங்க. இன்னைக்கு மட்டும் எங்க ஊர்ல இருந்திருந்தேன்னா எங்க அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா, மாமா, மாமி எல்லார் கூடயும் என் பிறந்த நாளை கொண்டாடி இருப்பேங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட கூட ஜாலியா கோவில் போயிருப்பேன். இங்கதான் பக்கத்து வீட்டுக்காரனு கூட மிட்டாய் கொடுக்க முடியாத நிலைமையா இருக்கு.
சரி, இன்னைக்கு நீ எங்க போகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
ஐயோ இருக்கட்டுங்க, எதுக்கு உங்களுக்கு வீண் சிரமம்?
அது பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம எங்கேயாச்சும் போலாம். மூவி போலாமா?
ஐயோ வேணாங்க, ரொம்ப சத்தமா இருக்கும், எனக்கு பிடிக்காது.
அம்யூஸ்மெண்ட் பார்க், ராட்னோ, பெரிய ராட்னோலாம் இருக்குமே.
ஐயோ வேணாங்க, தலையே சுத்தி போயிடும், எனக்கு செட் ஆகாது.
அங்க வாட்டர் ரைட், ரோலர் கோஸ்டர்லாம் இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஐயோ வேணாங்க, எனக்கு பயம், வேணாம்.
பீச்சாச்சும் போலாமா?
நான் ஒன்று சொன்னா சிரிக்க மாட்டீங்களே?
சொல்லு.
பீச் மட்டும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் புருஷன் கூட தான் முத முதல்ல போகணும்னு வச்சிருக்கேன்.
ம்,
அதனால அது மட்டும் வேணாங்க.
நல்ல கொள்கை.